வணக்கம். TET Paper - II சமூக அறிவியல் ஆப்ஷனல் சப்ஜெக்டாக எடுத்து எழுதுறவங்களுக்கு இன்றைக்கி நாம் வரலாறுல அலகு ஐந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அதை பற்றி பார்க்க போகிறோம். கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தான். இது சம்பந்தமான வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். இருந்தாலும் இது இன்னொரு வீடியோ கொஸ்டின் அண்ட் ஆன்சராக. இது ஆடியோ மட்டும்தான். நீங்கள் ஏதாவது ஒர்க் இருந்தால் அந்த ஒர்க் செஞ்சுக்கிட்டே காதில் கேட்டுக்கிட்டு இருந்தால் போதும். வீடியோ பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. சும்மா ஏதாவது காதில் கேட்டு ஏதோ ஒன்று ரெண்டு எக்ஸாமில் வந்துச்சுன்னா நமக்கு அது லாபம் தான். டெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தேர்ச்சி பெற்றால் போதும். அதனால் வந்து தேர்ச்சி பெறது மிகவும் எளிது. மார்க் அதிகமாக எடுக்கிறதுனா தான் சிரமம். தேர்ச்சி பெறது மிகவும் எளிது. அதனால் நீங்கள் காதில் கேட்டு தேர்வு நல்லா எழுதுங்க. பத்தாம் வகுப்பு வரலாறு அலகு ஐந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் அதாவது சதி ஒழிக்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது. எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் அதாவது சதி ஒழிக்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது. தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பெற்ற சமாஜத்தின் பெயர் ஆரிய சமாஜம். தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பெற்ற சமாஜத்தின் பெயர் ஆரிய சமாஜம். யாருடைய பணியும் இயக்கமும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றப்படுவதற்கு வழிகோலியது? ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ஸோ ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் அவர்களா அவர்களுடைய வழிகோலியதின் அடிப்படையில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றப்பட்டது. ராஸ்ட் கோப்தார் யாருடைய முழக்கம்? பார்சி இயக்கத்தினுடைய முழக்கம். ராஸ்ட் கோப்தார் அப்படின்றது பார்சி இயக்கத்தினுடைய முழக்கம். நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் பாபா ராம்சிங். நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் பாபா ராம்சிங். விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் எம்ஜி ரானடே. விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் எம்ஜி ரானடே. சத்யார்த்த பிரகாஷ் எனும் நூலின் ஆசிரியர் தயானந்த சரஸ்வதி. சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலின் ஆசிரியர் தயானந்த சரஸ்வதி. சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவியவர் வள்ளலார். ராமலிங்க அடிகளார் என்னும் வள்ளலார் சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார். பூனே சர்வஜனிக் சபாவை நிறுவியவர் எம்ஜி ரானடே. பூனே சர்வஜனிக் சபாவை நிறுவியவர் எம்ஜி ரானடே. குலாம் கிரி நூலை எழுதியவர் ஜோதிபா பூலே. குலாம் கிரி நூலை எழுதியவர் ஜோதிபா பூலே. ராமகிருஷ்ண மிஷன் விவேகானந்தரால் நிறுவப்பட்டது. ராமகிருஷ்ண மிஷன் விவேகானந்தரால் நிறுவப்பட்டது. சிங் சபா அகாலி இயக்கத்தின் முன்னோடி அமைப்பு. அகாலி இயக்கத்தின் முன்னோடி அமைப்பு எது? சிங் சபா. ஒரு பைசா தமிழன் அந்த பத்திரிகையின் துவக்கியவர் அயோத்திதாச பண்டிதர். ஒரு பைசா தமிழன் என்ற பத்திரிகையை துவக்கியவர் அயோத்திதாச பண்டிதர். ஒரு பைசா தமிழன் அப்படின்றது ஒரு பத்திரிகை. திருவருட்பா ஜீவகாருண்ய பாடல்கள் கொண்டது திருவருட்பா. பாபா தயால் தாஸ். பாபா தயால் தாஸ் பார்த்தீங்கன்னா நிரங்கரி இயக்கம். பாபா தயால் தாஸ் நிரங்கரி இயக்கம். ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் விதவை மறுமண சீர்திருத்த சட்டம். ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் விதவை மறுமண சீர்திருத்த சட்டம். தேவேந்திரநாத் ஆதி பிரம்ம சமாஜம். தேவேந்திரநாத் பார்த்தீங்கன்னா ஆதி பிரம்ம சமாஜம்.
ராஜாராம் மோகன் ராய் கல்கத்தாவில் திருவுருவ சிலைகள் எதுவும் வைக்கப்படாத ஒரு கோவிலை நிறுவியிருக்கிறார். ராஜாராம் ராஜாராம் மோகன் ராய் எந்த இடத்துல திருவுருவ சிலைகள் எதுவும் வைக்கப்படாத ஒரு கோவிலை நிறுவினார் அப்படின்னா கல்கத்தாவில். அரு அருவிபுரம் பகுதியில் அனைவருக்குமான ஒரு கோயிலை கட்டியவர் நாராயணகுரு. அருவிபுரத்தில் அனைவருக்குமான ஒரு கோயிலை கட்டியவர் நாராயணகுரு. நாராயணகுரு அனைவருக்குமான ஒரு கோயிலை எந்த இடத்தில் கட்டினார்? அருவிபுரம். குலாம்கிரி அப்படின்னா அடிமைத்தனம் என்பது பொருள். குலாம்கிரி அப்படின்னா அடிமைத்தனம். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணில் உலக சமய மாநாடு நடைபெற்ற இடம் சிகாகோ. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணில் உலக சமய மாநாடு நடைபெற்ற இடம் சிகாகோ. வேதங்களுக்கு திரும்பு செல் அல்லது வேதங்களுக்கு திரும்புவோம் என்பது யாருடைய முழக்கம்? தயானந்த சரஸ்வதி. வேதங்களுக்கு திரும்புவோம் யாருடைய முழக்கம்? தயானந்த சரஸ்வதி. சாது ஜன பரிபாலன சங்கம் ஐயன் காளியால் நிறுவப்பட்டது. சாது ஜன பரிபாலன சங்கம் யாரால் நிறுவப்பட்டது? ஐயன் காளியால். பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் ராஜாராம் மோகன் ராய். பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் ராஜாராம் மோகன் ராய். பிரார்த்தனை சமாஜத்தை தோற்றுவித்தவர் ஆத்மாராம் பாண்டுரங். பிரார்த்தனை சமாஜத்தை தோற்றுவித்தவர் ஆத்மாராம் பாண்டுரங். பிரம்ம ஞான சபையின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் அடையாறு. பிரம்ம ஞான சபையின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் அடையாறு. பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் ராஜாராம் மோகன் ராய். பிரார்த்தனை சமாஜத்தை தோற்றுவித்தவர் ஆத்மராம் பாண்டுரங். பிரம்ம ஞான சபையின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் அடையாறு. வள்ளலாரின் பாடல்கள் திருவருட்பா என்ற பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளன. வள்ளலாரின் பாடல்கள் திருவருட்பா என்ற பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளன. வள்ளலார் இலவச உணவகம் அமைத்த இடம் வடலூர். வள்ளலார் இலவச உணவகம் அமைத்த இடம் வடலூர். கேரளாவைச் சேர்ந்த சிறந்த சமூக சீர்திருத்தவாதி நாராயணகுரு. கேரளாவைச் சேர்ந்த சிறந்த சமூக சீர்திருத்தவாதி நாராயணகுரு. அத்வைதானந்தா சபா என்னும் அமைப்பை நிறுவியவர் அயோத்திதாசர். அத்வைதானந்தா சபா என்னும் அமைப்பை நிறுவியவர் அயோத்திதாசர். திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் நீலகிரி. திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் நீலகிரி. ராஜாராம் மோகன் ராயின் தாய்மொழி வங்காளம். ராஜாராம் மோகன் ராயின் தாய்மொழி வங்காளம். நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். தன்னாட்சி இயக்க சங்கத்தை அமைத்து இந்தியாவுக்கு தன்னாட்சி வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவர் அன்னி பேசன்ட். தன்னாட்சி இயக்க சங்கத்தை அமைத்து இந்தியாவுக்கு தன்னாட்சி வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவர் அன்னி பேசன்ட். நிரங்கரி இயக்கத்தின் இயக்குனர் பாபா தயால் தாஸ். நிரங்கரி இயக்கத்தின் இயக்குனர் பாபா தயான் தாஸ். அலிகார் இயக்கத்தை தோற்றுவித்தவர் சர் சையத் அகமது கான். அலிகார் இயக்கத்தை தோற்றுவித்தவர் சர் சையத் அகமது கான். பிரம்மஞான சபையை தோற்றுவித்தவர் madam Blavatsky Olcott. Madam Blavatsky H S Olcott ரெண்டு பேரும் பிரம்மஞான சபையை தோற்றுவித்தனர். விவேகானந்தரின் இயற்பெயர் நரேந்திரநாத் தத்தா. விவேகானந்தரின் இயற்பெயர் நரேந்திரநாத் தத்தா.
சிங் சபா என்னும் அமைப்பு தோற்றுவிக்கப்பட்ட இடம் அமிர்தசரஸ். சிங் சபா என்னும் அமைப்பு தோற்றுவிக்கப்பட்ட இடம் அமிர்தசரஸ். சீக்கியருக்கான கல்சா கல்லூரி நிறுவப்பட்ட இடம் அமிர்தசரஸ். சீக்கியருக்கான கல்சா கல்லூரி நிறுவப்பட்ட இடம் அமிர்தசரஸ். சத்திய சோதக் சமாஜத்தை தொடங்கியவர் ஜோதிபா பூலே. சத்திய சோதக் சமாஜத்தை தொடங்கியவர் ஜோதிபா பூலே. ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை திறந்தவர் ஜோதிபா பூலே. ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை திறந்தவர் ஜோதிபா பூலே. ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளி திறக்கப்பட்ட இடம் புனே. ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளி திறக்கப்பட்ட இடம் புனே. மகாதேவ் கோவிந்த் ரானடே விதவை மறுமணச் சங்கம், பூனே சர்வஜானிக் சபா, தக்கான கல்விக் கழகம் ஆகிய அமைப்புகளை நிறுவினார். ஜீவகாருண்யத்தை வலியுறுத்தியவர் ராமலிங்க அடிகளார். சமரச வேத சன்மார்க்க சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தில் ஏற்படுத்தினார். அது பின்னர் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என பெயர் மாற்றம் கொண்டது. பிரம்ம சமாஜத்தால் ஒழிக்கப்பட்ட முக்கியமான தீமைகள் என்ன அப்படின்னு சமூக தீமைகள் சதி, குழந்தை திருமணம், பலதார மணம், பெண்ணடிமைத்தனம். ஜோதிபா பூலே ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டில் பூனேவில் ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை திறந்தார். சத்திய சோதக் சமாஜ் என்னும் அமைப்பை நிறுவினார். குழந்தை திருமணத்தை எதிர்த்தார் ஜோதிபா பூலே. விதவை மறுமணத்தை ஆதரித்தார் ஜோதிபாய் பூலே. ஜீவன் என்பதே சிவன் என்று கூறியவர் ராமகிருஷ்ணர். ராமகிருஷ்ண மிஷனை நிறுவியவர் விவேகானந்தர். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் மறுமண சீர்திருத்த சட்டம், அதாவது விதவைகள் மறுமண சட்டம் ஏற்ற காரணமானவர் ஈஸ்வரசந்திர வித்யாசாகர். விதவை மறுமண சங்கத்தை நிறுவியவர் எம் ஜி ரானாடே. குழந்தைகளுக்கென்று விடுதிகளையும் விதவைகளுக்கென காப்பகங்களையும் உருவாக்கியவர் ஜோதிபா பூலே. அன்னி பெசன்ட் பிரம்மஞான கருத்துக்களை எந்த செய்தித்தாள்களின் மூலம் பரப்பினார்? New India Commonweal. New India Commonweal Annie Besant அவர்கள். ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் என்னும் அமைப்பை உருவாக்கியவர் நாராயணகுரு. சாது ஜன பரிபாலன சங்கம், அதாவது ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கியவர் ஐயன் காளி. பாபா தயால் தாஸ் நிரங்கரி இயக்கத்தின் நிறுவனர் ஆவார். பாபா தயால் தாஸ் நிரங்கரி இயக்கத்தின் நிறுவனர். பாபா ராம் சிங் நாம்தாரி இயக்கத்தின் நிறுவனர். பாபா ராம் சிங் நாம்தாரி இயக்கத்தின் நிறுவனர். சீக்கியர்களின் அடையாளங்களை, அதாவது வாளை தவிர, அணிய வற்புறுத்தியது இந்த நாம்தாரி இயக்கம். சிங் சபா நிறுவப்பட்ட இடம் அமிர்தசரஸ். சபாவின் முக்கிய குறிக்கோள் சீக்கிய மதத்தின் புனிதத்தை மீட்டெடுப்பதே ஆகும். சிங் சபா ஆதரவுடன் சீக்கியர்களுக்கான கல்சா கல்லூரி நிறுவப்பட்டது. ஆங்கிலேயரின் ஆதரவுடன் இது நிறுவப்பட்டது. அகாலி இயக்கத்தின் முன்னோடி சிங் சபா. அகாலி இயக்கத்தின் முன்னோடி சிங் சபா. ரஹ்னுமாய் மஸ்தாயா சபா, அதாவது பார்சிகளின் சீர்திருத்த சங்கம். ரஷ்னுமாய் மஸ்தயாஸ் நன் சபா ஏற்படுத்தியவர் பர்துல்சி நவ்ரோஜி. பர்துல்சி நவ்ரோஜி. ராஸ்ட் கோப்தார், அதாவது உண்மை விளம்பி என்பதே அதன் தாரக மந்திரம். உண்மை விளம்பி, அதாவது ராஸ்ட் கோப்தார்.
இந்த பார்சி இயக்கத்தினுடைய, அதாவது ரஷ்னுமாய் மஸ்தாஸ்னன் சபா, அதனுடைய தாரக மந்திரம். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்து அலகு ஆறு, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் பார்க்கலாம். டெட்டு பாஸ் பண்ணுறது ரொம்ப எளிமை, ஏற்கனவே சொல்லியிருக்கோம். தமிழ் பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் தமிழ் வந்து நம்ம பிஜிடிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்னாவே தொண்ணூறு வீடியோ இருக்குது. நீங்கள் அதை லைனாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நிறைய மார்க் எடுக்கலாம். அதே மாதிரி பதினொன்று பன்னெண்டுலேருந்து கொஸ்டின் கேட்பாங்க. பதினொன்று பன்னெண்டு தமிழ் புத்தகத்துலேருந்து கொஸ்டின் நம்ம இப்போ போட்டுகிட்டே இருக்கிறோம். அதை பார்க்குறவங்க பாருங்கள். சோசியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வீடியோ இப்போ லைனாக போட்டுகிட்டே இருக்கிறோம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி எஜுகேஷன் சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. பிஜிடிஆர்பி எழுதுனவங்க அதை படிச்சிருப்பீங்க, அல்லது டெட் டெட்டுக்கே கூட நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதுவே போதும் உங்களுக்கு. அது ஒன்று ரெண்டு இப்போ ரிவிஷன் மட்டும் பண்ணுங்கள். புதுசாக எதுவும் படிக்க வேணாம். ஏன்னா நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது, காலம் குறைவாக இருக்குது. டெட்டு பாஸ் பண்ணுறது ரொம்ப எளிது. அதிக மார்க் எடுக்கிறது தான் கஷ்டம், தேர்ச்சி பெறது மிகவும் எளிது. ஒரு முறை தேர்ச்சி பெற்றுட்டால் நமக்கு அது சர்டிஃபிகேட் லைஃப் டைம். அதனால் நல்லா படிங்க, தேர்ச்சி பெறுங்க. அரசு வேலை பெறுவது நம்ம லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.